ஆனா நான் ஒன்ன புரிஞ்சுக்கிறேன், எந்த மனிதன் தான் இருக்கிற இடத்தினுடைய சூழலை புரிந்து கொள்கிறானோ அந்த மனிதனால் தான் அந்த சூழலை வெற்றி பெற வைக்க முடியும் என்பதும் எனக்கு தெரியும். சார்லஸ் மார்டின் அவர்கள் ஓடி ஓடி செய்கிற உதவிகளை காணொளிகளாக நிறைய பார்த்திருக்கிறேன். தூர்வாருகிற பணி, நீட் முயற்சியில் பணம் இல்லாமல் சேர முடியாத குழந்தைகளுக்கு பணம் தருகிற அந்த உள்ளம் அனைத்தையும் பார்த்திருக்கிறேன். அதை பார்த்த பொழுது நான் படித்த கவிதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. எந்த மழையானாலும் ஒரு நாள் நின்று விடுகிறது. கரெக்டா? புயல், மிகப்பெரிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் மையம் கொண்டாலும் மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாசமே போயிட்டும் மழைன்னு பெஞ்சா நிற்கும்ல, நின்றுதானே சார் ஆகணும் மழை. அந்த கவிஞர் எழுதுறாரு, எந்த மழையானாலும் ஒரு நாள் நின்று விடுகிறது, ஆனால் பிறரை நேசிப்பவர்களின் கண்களில் மட்டும் நிற்காத மழை என்று ஒரு கவிதை இருக்கிறது. அந்த மழைக்கு சொந்தக்காரரான, அந்த கண்களுக்கு சொந்தக்காரரான அன்பு சகோதரரை வாழ்த்தி, புதுச்சேரியினுடைய பெருமைமிகு அடையாளங்களாக இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் இதயம் நிறைந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்லி வாய்ப்பிற்கு அன்பு நிறைந்த நன்றியும் வணக்கம்.